இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பராசக்தியில் ஒரு வசனம் வரும், கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காக கலைஞர் எழுதினார். இப்போ அதைத்தான் இரத்த கண்ணீர்லையும் நம்முடைய திருவாரூர் தங்கராஜ் அவர்கள் மிகச் சிறப்பாக இங்கே பிரமாதமாக அவர் நம்முடைய எல்லா வசனத்தையும் அழகாக எடுத்து சொல்லியே இங்கே போயிட்டார் நினைக்கிறேன். இந்தோ இதோ இருக்கார். இந்த இரத்த கண்ணீர் வசனத்தை இவ்வளோ சிறப்பாக அவர் சொல்கிறாருன்னா அதெல்லாம் காரணம் அதுதாங்க அந்த பெரியார் இஸ்ட், பெரியாருடைய இயக்க உணர்வு அந்த உள்ளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிற காரணத்தில்தான். எத்தனையோ சினிமா அவர் இருக்கலாம், அவர் திரைப்படத்தில் கலை தான் திர திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைத்துறையினுடைய செயலாளராக இருக்கார்னா அதனுடைய அந்த காலம் எப்படி இருக்குது பாருங்கள். அதையெல்லாம் எடுத்து சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏன்னா ஒரு காலத்தில் பொதுக்கூட்டத்தை விட இந்த திரைப்படங்களின் மூலமாக பொதுக்கூட்டமும் அப்போ நிறைய நடக்கும். இப்போல்லாம் பொதுக்கூட்டத்துக்கே யாரும் வர்றதில்லை, சினிமா பார்க்கவும் அவ்வளோ வர்றதில்லை. அப்போல்லாம் இதெல்லாம் அதை வச்சு தான் நாங்கள்லாம் அரசியலுக்கு வந்தவங்க. பொதுக்கூட்டத்தை கேட்டுட்டு தான் பெரியார் பேசினதை கேட்டு, சிதம்பரத்தில் ஒன்று பெரியார் பேசிக்கிட்டு இருந்தார் ஒரு தடவை. இந்த சிதம்பரம் அந்த கோயிலுக்கு எதிரில் ஒரு கூட்டம் நடந்தது. அப்போ நானும் அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கேன். கீழே பெரியார் பேசுகிறாரு. ஒருத்தன் ஏஞ்சி, பெரியார் எப்பயுமே என்ன பண்ணுவார், பேசும்போது யாருன்னா கேள்விக்காரர் இருந்தால் கேளுங்கன்னு அலோவ் பண்ணுவார். அப்போ ஒருத்தன் ஏஞ்சி கேட்டான், நான் கோயிலில் கேட்க இங்கேருந்து கேட்குறேன், இந்த நடராஜர் இப்போ வந்துட்டார்னா என்ன பண்ணுவீங்க, இந்த நடராஜர் சாமி இங்கே வந்துடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். பெரியார் சொன்னார், நடராஜர் வந்துட்டார்னா கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டு போகிறேன், எனக்கு என்ன இருக்குது, வராத்தால தான் நான் கேட்டுங்கிறேன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். என்ன பெரியார் மாதிரி கூட்டத்தில் இருக்கவனை கேள்வி கேட்க வச்சு பதில் சொல்லுகிறவர் திறமை அப்பொழுது எந்த பேச்சாளருக்கும் இல்லை. அப்படி பேசியவர் பெரியார். அந்த அடிப்படையில் தான் பெரியாராக இருந்தாலும், அவர் வழியிலே வந்த அண்ணாவாக இருந்தாலும், திருவாரூரிலே கலைஞராக இருந்தாலும், கலைஞர் அவருடைய கொள்கைகளெல்லாம் இங்கே அதே போல் நம்முடைய திருவாரூர் தங்கராஜ், அவர் பேரே திருவாரூர் தங்கராஜ் தான். தங்கராஜுங்கிறத விட திருவாரூர் தங்கராஜ்னு சொன்னால் தான் ரொம்ப அழகாக தெரியும். இந்த திருவாரூர் தங்கராஜாக இருந்தாலும் கலைஞராக இருந்தாலும் இவர்களெல்லாம் பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ப்ராடக்ட். அதை தான் ராமகிருஷ்ணன் சொன்னார், பட்டுக்கோட்டை அழகிரி அவர் இந்த இயக்க கொள்கைகளை என்னதான் ஈரோட்டில் தந்தை பெரியார் பிறந்திருந்தாலும் உண்மையிலேயே திராவிடர் இயக்கம் வளர்ந்தது அப்பொழுது இருந்த மாவட்டமாக இருந்த தஞ்சை மாவட்டத்தில் தான். எல்லாம் திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த பகுதி நாகையிலிருந்து கூட ஒரு நண்பர் வந்து பேசினார். அந்த மாதிரி அவங்கெல்லாம் ஒரே அந்த கொள்கை ரீதியாக வளர்ந்தது வளர்த்தது எதுன்னு சொன்னால் அந்த தஞ்சை மாவட்டம் தான். அங்கே திருவாரூரிலே கலைஞர் அவர்கள் தன்னுடைய இரு தன்னோட அவர் பிறந்தது இது பாருங்கள், ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை பாருங்கள். திருவாரூருக்கும் அவருக்கும் ஊருக்கும் அவங்களுக்குள்ளே எவ்வளோ இது இருந்தாலும் இப்போ எவ்வளோ ஒற்றுமை இருந்துக்கிறதுக்கு நூறாண்டு நினைவு அவருக்கும் இது நூறாவது ஆண்டு நினைவை கலைஞர் கலைஞருக்கு கொண்டாடுகிறோம். இவருக்கு நூறாவது ஆண்டு நினைவு நாளை இன்று துவக்கி இருக்கிறோம். ஆக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட இவர் ஏழு எட்டு மாதம் சின்னவர் கலைஞரை விட. அவர் இருபத்தி நாலு ஜூன் மூணு பிறந்தார். இவர் இருபத்தி அஞ்சு ஆறு நாலில் நம்முடைய திருவாரூர் ஐயா அவர்கள் பிறந்தார்கள். ஆக ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று இந்த திருவாரூர்னு இவ்வளோ ஒத்துமை பாருங்கள். எழுத்தாளர்கள் ரெண்டு பேரும் திரைப்படத்திலே இருந்தவர்கள், ரெண்டு பேரும் இயக்க கொள்கைகளை தங்களுடைய எழுத்துக்களின் மூலமாக திரைப்படங்களின் மூலமாக இங்கே தமிழகத்திலே பரப்பியவர்கள். இதெல்லாம் நமக்கு இருக்கிற பெருமை சார், மறந்துடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் நாமும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அந்த கொள்கைகளெல்லாம் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதனால தான் நான் எங்கே இருந்தாலும் அந்த பெரியாரிஸ்ட், ஊருக்கு போனால் கூட எல்லாம் பெரியாரிஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்பொழுது அந்த பட்டிமன்றத்தில் அந்த பகுத்தறிவு இயக்கத்தில் நானும் சபாபதி மோகன்லாம் நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது அப்பொழுது எனக்கு ரொம்ப பழக்கமானவர்கள் தான் இங்கே விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்க பாருங்கள், நாலஞ்சு பேர் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து என்னுடைய அன்பிற்குரிய நண்பர்கள் நம்ம பிரபா தண்டபாணி அவர் தான் இவர் சொல்லி அவர் தான் அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு பிரபா தண்டபாணி தான் இதில் கலந்துக்கிட்டோன்னு சொல்லி பண்ணவர். அதே மாதிரி காமராஜ், அதே மாதிரி நம்முடைய செஞ்சியை சார்ந்த திருநாவுக்கரசு, இவங்கெல்லாம் அங்கேருந்து இதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா உண்மையிலேயே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி பிரபா தண்டபாணி, நான் சொன்ன மாதிரி கௌதம் அவரும், அதே மாதிரி கௌதமும் அங்கேருந்து நம்ம விழுப்புரம் நகரத்தை சார்ந்த கௌதமும் வந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம சுந்தரம் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இவங்கெல்லாம் அந்த விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா அப்போது அந்த இயக்கத்தில் நான் ஒரு பெரியாரிஸ்டாக இருந்து அப்போ நிறைய இந்த மாதிரி பேசும்போது பட்டிமன்றத்தில் அதிகமான இளைஞர்கள் தான் இவங்கெல்லாம், அப்படி வந்தவங்க தான். அந்த மாதிரி வந்த இளைஞர்கள் அப்படி இருக்கவங்க தான் இங்கே ரொம்ப பேர். அந்த இளமையிலே வருகிற உணர்வு தான் இறுதி வரை இருக்கும். அந்த மாதிரி வளர்ந்ததான் இங்கே இருக்கிற வழக்கறிஞராக இருந்தாலும் துரைசாமி அண்ணன்லாம் இப்போ எனக்கு பழக்கமானவரில்ல. அந்த பிஹெச்டி ஒன்று பண்ணேன். என் தலைப்பு என்னன்னா Dravidian movement in India and black movement in the U S A, a comparative study. உடனே ஒருத்தர் ஆங்கில புத்தகத்தை அதை பாருங்க, அதை காமிக்கிறார் பாருங்கள். இதுதான் ஆங்கில புத்தகம், ஆங்கில அந்த டிராவிடியன் அந்த தீசிஸ், பிஹெச்டி தீசிஸ் இதுதான், Dravidian movement in India and black movement in the U S A. அந்த காலத்தில் அந்த திராவிட இயக்கத்தை பற்றி ஆய்வு செய்வதற்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் தான் மொத மொத இது ரெண்டாவது ஆய்வு இந்தியாவிலேயே ரெண்டாவது ரெண்டாவது ஆய்வு திராவிடியன் மூமெண்ட்டை பற்றி நான் தான். மொதல் ஆய்வு யாருன்னா ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகத்தில் அனுமதி கொடுத்தாங்க. இது ரெண்டாவது ஆய்வு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அனுமதிக்கப்பட்டு இந்த ஆய்வை நான் அதைத்தான் அதனுடைய சிறிய ஒரு வடிவைத்தான் நான் ஐயா தங்கராஜ் அவர்கள் வெளியிட்டார்கள் என்று இங்கே அன்பிற்குரிய நண்பர் பேசுகிற பொழுது எடுத்து சொன்னார். அப்போ வெளியிட்டது தான் அவர். அந்த அளவிற்கு அங்கேயான அண்ணாமலை பல்கலைக்கழகம்னாவே திராவிட இயக்கம் பிறந்த இடமே அதுதான். அங்கே வந்த இடம்தான். அப்போ ஆரம்பத்திலிருந்து பேராசிரியர்லேருந்து மதியழகன்லேருந்து எல்லாம் அங்கேருந்து வளர்ந்தவங்க தான். அப்படி நான் அந்த வரலாற்று பெருமையோடு நானும் அங்கே படித்து வளர்ந்தவன் தான். அதில் ஐயா திருவாரூர் தங்கராஜ் அவர்கள் அவர் ஒரு அரசு ஊழியர் குடும்பத்தை சார்ந்தவர். அரசு ஊழியர் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கேடிஆர் பண்ணைன்னு சொல்லிட்டு ஒரு தனியார் பண்ணையில் பணிபுரிந்தவர். கேடிஆர் பன்னீர் அவருடைய கம்பெனியில் பணியாற்றியவர் தான் ஐயா அவர்கள். அப்படி ஐயா அங்கே பணியாற்றினாலும் அவர் அப்பொழுதிருந்தே இளமையிலிருந்தே பெரியாருடைய கொள்கைகளிலே ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். எப்படி கலைஞர் அவர்கள் அங்கே ஈரோட்டிற்கு சென்று அங்கே பெரியாரோடு பழகினாரோ அதுபோல் இவரும் ஈரோட்டிற்கு சென்று ஒரு முறை பழகுகின்ற வாய்ப்பை பெற்றவர். அது மட்டுமல்ல, கலைஞர் பேச்சை கேட்டு தான் பெரியார் அந்த ஒருத்தன் படிக்கிறான் நம்ம யார் அப்படின்னு கலைஞரை கேட்டார். அந்த மாதிரி தான் திருவாரூர் தங்கராஜ் அவர்களையும் பெரியாருடைய பேச்சை கேட்டு ஒரு சிறந்த பேச்சாளர்களாக, எப்படி தான் அந்த திருவாரூரில் அப்போ இருந்தே சின்ன வயசுலேருந்தே எப்படி பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, திரைப்பட இயக்குநர்களாக, திரைப்படத்திலே சிறந்த கதைவசனம் எழுதுபவர்களாக இருந்தார்கள் என்பதையெல்லாம் எண்ணுகிற பொழுது அந்த ஊருக்கே ஒரு பெருமை, அந்த மாநில இந்த தமிழ்நாட்டிற்கே ஒரு பெருமை என்ற அடிப்படையில் தான் ஐயா தங்கராஜ் அவர்கள் நம்மை எல்லாம் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வழியிலே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால தான் நம்முடைய தளபதி என்ன சொல்கிறாரு, இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதாங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, திராவிடம் பெரியாரிஸ்ட் இந்த என்ன எத்தனை பேர் பிரிஞ்சிருந்தாலும், திமுகவாக இருந்தாலும் சரி, திகாவில் எத்தனை பிரிவு இருந்தாலும் சரி, எல்லாம் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்கிற ஒரு தலைவர் தந்தை பெரியார்.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.